ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். இரண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய தாவீதானவர் தன்னுடைய சொந்த குமாரனாகிய அப்சலோம் தனக்கு எதிராக படையெடுத்து வருவான் என்பதை உணர்ந்து கொண்டு அவர் எருசலேமிலிருந்து தன்னுடைய எல்லா ஊழியக்காரரையும் தன்னுடைய எல்லா ஜனத்தையும் கூட்டிக் கொண்டு அவர் கடந்து போகிறார். அப்படி போய்க் கொண்டிருக்கும் போது வசனம் சொல்லுகிறது, இரண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வசனங்கள் முடிய. தாவீது ராஜா பகூரிம் மட்டும் வந்தபோது சவுல் வீட்டு வம்சத்தானாயிருக்கிற கேராவின் குமாரனாகிய சிமேயி என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் அங்கே இருந்து புறப்பட்டு தூஷித்துக் கொண்டே நடந்து வந்து சகல ஜனங்களும் சகல பலசாலிகளும் தாவீதின் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நடக்கையில் தாவீதின் மேலும் தாவீது ராஜாவுடைய சகல ஊழியக்காரர் மேலும் கற்களை எறிந்தான். சிமேயி அவனை தூஷித்து, இரத்த பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ. எனக்கு அன்பானவர்களே, இப்படி பகூரிம் மட்டும் நம்முடைய தாவீது ராஜாவும் அவருடைய ஊழியக்காரர் மற்றும் அந்த ஜனங்கள் எல்லாரும் வந்து கொண்டிருக்கும் போது ஏற்கனவே ராஜாவாக இருந்த சவுலின் வம்சத்தானாகிய கேராவின் புத்திரனாகிய சிமேயி என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் அங்கே இருந்து புறப்பட்டு அவர்களோடு கூட வந்து அந்த இடத்திலே நம்முடைய தாவீதை தூஷிக்கிறார். அப்படி தூஷித்துக் கொண்டிருக்கும் போது வசனம் சொல்லுகிறது, இரண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அப்பொழுது செருயாவின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி, அந்த செத்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூஷிப்பானேன்? நான் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமே என்றான். அப்படி அந்த கேராவின் குமாரனாகிய சிமேயி தூஷித்துக் கொண்டு வருகையில் நம்முடைய தாவீதோடு கூட இருந்த செருயாவின் குமாரன் அபிசாய் அதை பார்த்து கொண்டு ராஜாவினிடத்தில், அதாவது தாவீதினிடத்தில் போய், அந்த செத்த நாயை நான் போய் கொன்று போடட்டுமா? அவன் என் ஆண்டவனை தூஷிக்கலாமா என்று இப்படி முறையிட்டுக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது தாவீது சொல்லுகிறார், இரண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அதற்கு ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன? அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல செருயாவின் குமாரனாகிய அபிசாயை பார்த்து நம்முடைய தாவீதானவர் சொல்லுகிறார், அவன் என்னை தூசிக்கட்டும், தூசித்தால் என்ன, அவன் என்னை தூசிக்கட்டும், அவன் என்னை தூசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் நீ இப்படி செய்யறன்னு யார் அவனிடத்தில் கேட்க முடியும் என்று அவனை பார்த்து சொல்லுகிறார். இப்படி அவர் சொல்லி முடித்த பின்பு மீண்டுமாய் ஒரு காரியத்தை தெரிவிக்கிறார். இரண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பின்னும் தாவீது அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும் போது இந்த பென்யமீன் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூசிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார், என்னுடைய சொந்த குமாரனே எனக்கு விரோதமாய் எழும்பி என்னிடத்திலே வந்து என்னை கொலை செய்து உங்களையும் இந்த ராஜ்யத்தையும் பெற்றுக்கொள்ள அவன் ஆசைப்படுகிறான். அப்படி இருக்க இந்த பென்யமீனன் எத்தனை அதிகமாய் எனக்கு செய்வான், அவன் தூசிக்கட்டும், கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார், அந்த காரியத்தை விட்டு விடுங்கள் என்று சொல்லி முடித்த பின்பு அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிற வார்த்தையை தான் நாம் இன்றைக்கு செய்தியாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாவற்றையும் சொல்லி முடித்த பின்புதான் இன்றைக்கு நம்முடைய செய்தியான இரண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை சொல்லுகிறார். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இன்றைக்கு அவன் நிந்தித்த இந்த நிந்தனைக்கு பதிலாக நன்மையானதை எனக்கு சரி கட்டுவார் என்று தேவனிடத்தில் விசுவாசமாயிருந்த தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம், யாராவது ஒரு நபர் ஏதாவது ஒரு இடத்துல நம்மை தூசித்தாலோ அல்லது ஏதாவது ஒரு குறைவான வார்த்தையை பேசிவிட்டாலோ அந்த வார்த்தையை கேட்டு உடனே அவர்கள் எனக்கு எதிராக பேசிவிட்டார்கள், எனக்கு எதிராக செய்து விட்டார்கள், எனக்கு எதிராக காரியத்தை நடப்பித்து விட்டார்கள் அல்லது நடப்பித்து விடுவார்கள் என்று இப்படி நாம சுயமாய் நிறைய காரியங்களை யோசித்து அவர்களை பழிவாங்கும் நோக்கத்திலும் அவர்களை எதிர்த்து அவர்களோடு கூட யுத்தம் பண்ணும்படியாக, அதாவது சண்டை போடும்படியாக, காரியங்களை நடப்பிக்கும்படியாக மட்டுமே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்திலே நாம் தாவீதினுடைய இருதயத்திலே பார்க்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், தான் தன்னுடைய சொந்த குமாரனால் துரத்தப்பட்டு அவர் போய்க் கொண்டிருக்கும் போது அந்த நேரத்திலே முன்னாடி நடந்த காரியங்களை எல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டு தாவீதுக்கு முன்பாகவும் தாவீதினுடைய ஊழியக்காரர்கள் ஜனத்துக்கு முன்பாக வந்து தாவீதை தூசித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி தூசித்துக் கொண்டிருக்கும் போது தாவீதோடு கூட அத்தனை படை வீரர்கள், அத்தனை திரளான ஜனங்கள் இருந்தாலும் அவனை ஒன்றும் செய்ய வேண்டாம், தேவன் இதை கட்டளையிட்டிருக்கிறார், இன்றைக்கு இந்த நிந்தனையை நான் கேட்க வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். சரி, ஓகே, விட்டுருங்க, என்னுடைய சொந்த குமாரனே எனக்கு எதிராக வந்து இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்வான் என்றால் இவன் எப்படிப்பட்ட காரியத்தை எனக்கு செய்வான், அவனை விட்டு விடுங்கள், தேவன் செய்கிற இந்த காரியத்தை யாரால தடுக்க முடியும்? ஒருவேளை தேவன் இதையெல்லாம் பார்த்து, அவன் நிந்தித்த இந்த நிந்தனையெல்லாம் பார்த்து அவர் எனக்கு நன்மையான ஒரு காரியத்தை சரி கட்டுவார் என்று அவரிடத்துல சொல்லி அவங்க எல்லாரையும் அமைதியா இருக்க சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை நாம் சற்று கவனிக்க வேண்டும். இந்த இருதயம் நம்மில் இருக்கிறதா என்பதை நாம் சற்று கவனித்து அதன்படி வழிநடக்க நாம் நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேதத்திலே குறிப்பாக இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது நான் எழுந்து நின்று விட்டேன். எப்படிப்பட்ட ஒரு இருதயம், எப்படிப்பட்ட ஒரு பொறுமை, எப்படிப்பட்ட தேவன் மேல் வைத்திருந்த விசுவாசம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நாளில் தனக்கு எதிராக ஒரு காரியம் நடக்கிறது அல்லது தனக்கு எதிராக ஒரு காரியம் வருகிறது, ஒரு துக்கம், ஒரு சோகம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு நன்மை, தீமை, இது எல்லாவற்றையும் தேவன் அனுமதித்ததினால் மட்டும்தான் இது நடந்திருக்கிறது என்று ஒருவனுடைய இருதயத்தில் விசுவாசிக்க கூடுமானால் அவன் தேவன் பேரில் எவ்வளவான ஒரு அன்பையும் தேவன் பேரில் எவ்வளவான ஒரு நம்பிக்கையையும் கொண்டிருப்பான் என்பதை நாம் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நடக்கிற எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எனக்கு இப்படி நடந்து விட்டதே என்று புலம்பி, எனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று எதிர்த்து போவதை அல்ல, சற்று நிதானித்து தேவன் எதற்காக இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியத்தை அனுமதித்தார், ஏன் அவர்கள் என்னை நிந்தித்தார்கள், சில நேரங்களில் ஏன் என்னிடத்தில் அவர்கள் அப்படி பேசினார்கள், அவர்கள் அப்படி நடந்து கொண்டார்கள், இதையெல்லாம் தேவ சமூகத்தில் வைத்து நாம் காத்திருந்து தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு அவர் சமூகத்தில் வைக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் உங்களுக்கு எதிராக பேசின எந்த வார்த்தையானாலும், இல்லை எனக்கு எதிராக பேசின எந்த வார்த்தையானாலும், எப்பேற்பட்ட மனிதர்களானாலும் அவர்களை குறித்து நாம் கலங்குவதை விட்டுவிட்டு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருந்து அவர் சமூகத்திலே நாம் அமர்வோமானால் அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். எனக்கு அன்பானவர்களே, இந்த சங்கீதம் மூன்றாம் அதிகாரத்தை அப்சலோமால் தாவீது துரத்தப்பட்ட போது பாடின ஒரு சங்கீதம். அப்படி பாடும்போது மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் நீர் என் மகிமையும் நீர் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று நம்முடைய தாவீதானவர் வைராக்கியமாய் பாடுகிறார். அப்படிப்பட்ட வைராக்கியத்தோடு நீங்களும் தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவனை தரிசித்து தேவ நன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல நாம இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை பார்க்க வேண்டும் என்றால், தாவீதை தூஷித்த இதே நேரத்தில் நம்முடைய இயேசுவானவரையும் தூஷித்த காரியங்களை சற்று நினைவு கூற வேண்டும். அவர் தேவனாகிய குமாரன் என்றும், அவர் மேசியா என்றும், அவர் இரட்சகர் என்றும், அவர் நம்முடைய எல்லா பாவங்களையும் சுமந்து தீர்க்க வந்த ஆட்டுக்குட்டி என்றும், அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்றும், இப்படி அநேக நன்மையான காரியங்களை மட்டுமே செய்து கொண்டிருந்த நம்முடைய இயேசுவானவரும் தூஷிக்கப்பட்டார். அவருடைய ஆடைகளை சீட்டு போட்டு பங்கிட்டு எடுத்துக்கொண்டார்கள். அவரை சிலுவையிலே அறைந்து அவருடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகளால் அடிக்க பண்ணி அவர் நமக்காய் ரத்தம் சிந்தி கடைசியாக விலா எலும்புகளில் குத்தி ரத்தம் பாய்ந்தோடி தண்ணீர் வந்ததென்று வேதத்திலே பார்க்கிறோம். இப்படி நமக்காக சாபமானவைகளையும் தூஷணமானவைகளையும் ஏற்றுக்கொண்டு நமக்காக மரித்து பின்பு உயிரோடு கூட எழுந்த அப்படிப்பட்ட இயேசுவின் அன்பை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.